சாதம் வடித்த தண்ணி எவ்வளவு அற்புதம் பண்ணுது, சிறு துளி கூட வைரம். நம்ம வீட்டு சமையல் அறையிலேயே கிடைக்கும் சாதம் வடித்த தண்ணீர் பலர் கவனிக்காத அளவுக்கு அற்புத நன்மைகள் கொண்டது. சாதம் சமைத்த பிறகு வழக்கமாக சிலர் பயன்படுத்துவார்கள், பலர் கீழேதான் ஊற்றுவார்கள். அந்த நீரை நம் வாழ்வில் பல வகையில் பயன்படுத்தலாம் என்பதை பல ஆய்வுகளும் அனுபவங்களும் உறுதிப்படுத்தியுள்ளன. முதலாவது, சாதம் வடித்த தண்ணீரில் அதிகளவு ஸ்டார்ச் இருப்பதால் அதை தலைமுடி பராமரிப்பில் கெமிக்கல் கண்டிஷனருக்கு பதிலாக பயன்படுத்தலாம். தலைமுடியை சுத்தமாக கழுவிய பிறகு இந்த தண்ணீரை ஊற்றி சில நிமிடங்கள் விட்டால் முடி மென்மையாகவும் சுருட்டாமல் எளிதில் அடங்கக்கூடியதாகவும் மாறும். தொடர்ச்சியாக பயன்படுத்தினால் முடி இயற்கையாகவும் கருமையாகவும் பிரகாசமாகவும் மாறும். மேலும் இதனை முக பராமரிப்பில் ஸ்கின் டோனர் போல பயன்படுத்தலாம். இதில் உள்ள இயற்கை சத்துக்கள் தோலை பராமரிப்பதுடன் ஈரப்பதத்துடன் வைத்திருக்கிறது. சுருக்கங்களை தாமதமாக வரச் செய்யும், முகத்தில் உலர்ச்சி, கருவளையம் போன்ற பிரச்சனைகளை குறைக்கவும் சுண்டிய தோல் பிரகாசமாக மாறவும் இது உதவுகிறது. வயிற்று ஆரோக்கியத்திற்கும் சாதம் வடித்த தண்ணீர் பெரும் துணை. குளிர்ச்சியான இந்த நீரை குடிப்பதால் உடலில் வெப்பம் குறையும். வயிற்றுப்போக்கு அல்லது சீரான செரிமானம் இல்லாதவர்களுக்கு இதை சிறிது உப்புடன் கலந்து குடித்தால் குடலின் செயல்பாடு சீராகும். பழைய காலத்தில் குழந்தைகளுக்கு கூட கஞ்சி போல் கொடுத்தது வழக்கம். மிகவும் சோர்வாக இருக்கும் போது ஒரு கப் சாதம் தண்ணீர் குடித்தால் உடனடியாக புத்துணர்ச்சி கிடைக்கும். அதில் இருக்கும் கார்போஹைட்ரேட் உடனே எரிசக்தியாக மாறி உடல் சோர்வை அகற்றுகிறது. கிராமப்புறங்களில் விவசாய வேலைக்கு சென்றவர்கள் இந்த சாத கஞ்சியையே எடுத்து செல்வது. அதனால்தான் அதிக வெப்பமான கோடை காலத்தில் உடல் தாகத்தை தணித்து நீரிழப்பு வராமல் காக்கும் திறனும் இதில் இருக்கிறது. வியர்வை மூலம் வெளியேறும் கனிம சத்துக்களை இது மீண்டும் வழங்குகிறது. குறிப்பாக பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற கனிமங்கள் நிறைந்திருப்பதால் உடலின் சமநிலையை பாதுகாக்கிறது. தோல், முடி, உடல் ஆரோக்கியம் மட்டுமின்றி தாவர வளர்ச்சிக்கும் சாதம் வடித்த தண்ணீர் பயனுள்ளதாகும். வீட்டிலேயே வைத்திருக்கும் பூச்செடிகளுக்கு இந்த தண்ணீரை ஊற்றினால் அவை விரைவாக வளர்ந்து பசுமையாக மாறும். இதன் ஊட்டச்சத்துக்கள் தாவரங்களுக்கு இயற்கை உரமாக செயல்படும். எளிதாக கிடைக்கும், செலவு இல்லாத இந்த சாதம் வடித்த தண்ணீரை வீணாக கழித்து விடாமல் பயன்படுத்த தொடங்கினால் அது நம் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு இயற்கையான தீர்வாக இருக்கும். உண்மையில் நம் சமையல் அறையிலேயே மறைந்திருக்கும் சிறந்த மருத்துவம் இது என்பதை உணர்ந்தால்தான் அதன் மதிப்பு புரியும்.